மரியாதைக்குரிய ஆன்றோர்களே, பெரியோர்களே, இந்த அருமையான தருணத்திலே, இந்த மகிழ்ச்சியான நாளிலே நாங்கள் இன்று ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையிலே இப்படி ஒரு வாய்ப்பை நான் இந்த பகுத்தறிவாளன் தந்தை பெரியார் வாழ்ந்த இந்த மண்ணிலே எனக்கு கிடைத்த ஒரு மாபெரும் கொடையாக நினைக்கிறேன். மாபெரும் உதாரணங்களை தந்து பல வரலாற்று உண்மைகளை தந்து இயற்கையாக வாழ்க்கையினுடைய தத்துவங்களை நமக்கு எடுத்து காட்டி பல்வேறு வரலாற்று உண்மைகளை தந்து எனக்கு முன் பேசிய உயர்திரு ஸ்டாலின் குணசேகரன் ஐயா பல சிந்தனைகளை தூண்டுகிற கருத்துக்களை வீசியிருக்கிறார். அள்ளி சேகரித்து அதனை அன்றாட சிந்தனைகளாக்கி இன்னும் சிறப்பாக என்னை போன்றவர்கள், நம்மை போன்றவர்கள் மதத்தை கையில் எடுத்து மதம் பிடித்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சமூகத்தில் இவரை போன்ற சீரிய சிந்தனையாளர்கள் எல்லாம் நம்முடைய சமூகத்திற்கு தேவை. நான் பல நேரங்களில் நினைப்பதுண்டு, இந்தியாவிற்கு தேவை மதமா மனித நேயமா? இன்றைய இந்தியாவிற்கு தேவை மதமா மனித நேயமா என்று சொல்லி, போராட்ட குணம் இல்லாத எவனும் ஒரு மனித பிறவியாக இருக்க முடியாது என்று சொல்லி கார்ல் மார்க்ஸ் சொன்னார். எனக்கு ஒரு அருமையான புத்தகத்தினுடைய சிறிய கதை ஒன்று நினைவுக்கு வருகிறது. இந்த புத்தகமானது சதாம் ஹுசைன் இறந்த பிறகு உலகமெங்கு படிக்கப்பட்ட புத்தகம். The Old Man and the Sea என்கிற இந்த புத்தகம், ஏர்னஸ்ட் ஹெமிங்வே என்கிறவர் எழுதிய இந்த புத்தகத்தினுடைய சிறிய கதை தான் இது. ஆனால் உலகை உலுக்கிய ஒரு கதை, உலகை சீர்தூக்கி பார்க்க வைத்த கதை. சதாம் ஹுசைன் தூக்கிலிடப்படுவதற்கு முன்பாக அவரிடம் கேட்ட கேள்வி, உங்களுடைய கடைசி ஆசை என்ன? அவர் சொன்ன அந்த கடைசி ஆசை வேறு ஒன்றுமல்ல, இந்த புத்தகத்தை நான் வாசிக்க வேண்டும் என்று சொல். இந்த புத்தகம் கோடிக்கணக்கில் விற்பனை ஆனது உலகம் முழுவதும். அந்த புத்தகத்தினுடைய சாராம்சம் இதுதான், The Old Man and the Sea. ஒரு வயதான கிழவனும் கடலும் என்கிறது தான் இந்த புத்தகத்தினுடைய ஒரு கதை.
இந்த கிழவன் ஒரு மீனவன். கால்கடலிலே சென்று மீன்பிடிக்க ஓடுவான். ஆனால் இந்த கிழவனை பார்த்து நிறைய பேர் அவனை பின் செல்வது வழக்கம். அதிலே ஒரு சிறுவன், ஏறக்குறைய 14 வயது சிறுவன், அந்த கிழவனுக்கு மிகவும் அந்த கிழவனுடைய ஃபேன். எப்பொழுதுமே அவர் சொல்லுவதை அவர் பின்னாலே அவர் போகின்ற அந்த கடலுக்குள்ளேயே போவான். அவனுடைய பெற்றோர்கள் எல்லாம் அவனை தடுப்பார்கள், அவனை போக விடாமல் தடுப்பார்கள். இந்த கிழவன், ஏழை கிழவன், கடலுக்குள் சென்று கொண்டே இருக்கிறான் மீன் பிடிக்க. இவன் கடலுக்குள் சென்று கொண்டிருக்க சென்று கொண்டிருக்க நாட்களும் கிடக்கிறது. எத்துணை நாட்கள், ஒன்றா இரண்டா, ஏறக்குறைய 82 நாட்கள் இவன், இந்த ஏழை கிழவன் கடலுக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறான் மீன் பிடிப்பதற்காக. 82 நாட்கள் இவன் பயணிக்கின்ற ஒவ்வொரு நாளும் அந்த சிறுவனுடைய பெற்றோர்கள் அந்த சிறுவனை பார்த்து, நீ பிழைக்க மாட்டாய், நீ எதுக்கும் லாக்கி இல்லை, நீ வாழ்றதுக்கே லாக்கி இல்லைன்னு சொல்றான். அப்பொழுதும் கூட அந்த 14 வயது சிறுவன் அந்த ஏழை கிழவன் ஓடு அந்த கடலிலே பயணிப்பதை அவன் நிறுத்தவில்லை. இந்த இடத்துல அந்த கதையில ஒரு மேற்கோள் காட்டுகிறார்கள். கடல் பயணம் என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. கடல் பயணம் என்பது எளிதானது அல்ல. கடல் பயணத்தில் நீங்கள் இறங்கிவிட்டால் நீ கடலில் குதித்த வாழ்க்கை தான் அது. நீ ஒருவேளை திரும்பலாம், அல்லது உன்னுடைய வாழ்க்கை அன்றோடு முடியலாம். ஆனால் இந்த 14 வயது சிறுவனுக்கு மிகப்பெரிய உதாரணத்தை தந்தது யார்? அந்த ஏழை கிழவன் தான். விடாமுயற்சியோடு 80 நாட்கள், 81 நாட்கள், 82வது நாள் அவருக்கு ஒரு மிகப்பெரிய மீன் கிடைக்கிறது. அது அவருடைய சிறிய படகுதான். அந்த படகிலே மெர்லின் என்கிற அந்த மிகப்பெரிய திமிங்கலத்திற்கு ஒத்த அந்த மீனை பிடித்து அவரால் இழுத்து வர முடியவில்லை. அப்பொழுதுதான் அவருக்கு மிகப்பெரிய சவால். 82 நாட்கள் அவர் காத்திருந்தது சவால் அல்ல, அந்த மீனை பிடித்த பிற்பாடு அவருக்கு கிடைத்த சவால். இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு லட்சியத்தை அடைகிறோம் என்று சொன்னால் அந்த கிழவனை போல நாம் பல நாட்கள், ஏன் மாதங்கள், ஆண்டுகள் கூட போராடித்தான் ஆக வேண்டும். ஆனால் லட்சியத்தை அடைந்து விட்டோம் என்றால் அதோடு நம்முடைய வாழ்க்கை நிறைவடைந்து விடுவதில்லை. நிறைவோடு நாம் அதை தொடர்ந்து தொடர்ந்து ஓடுகிற பொழுதுதான் லட்சியத்தினுடைய உச்சமே இருக்கிறது தான்.
இந்த இடத்துல அருமையான தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள், இதயங்கள் இணைந்தால்தான் சமூக நல்லிணக்கம் என்று சொல்லி. இதயங்கள் இணைகிற பொழுதுதான் இமாலயத்தினுடைய சாதனை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த கதைக்கு மீண்டும் வருகிறேன். இந்த கதையில அந்த கிழவன் அந்த மீனை பிடித்த பிற்பாடுதான் அவனுக்கு வருகிறது மிகப்பெரிய சவால். என்ன சவால்? அந்த சவால் வேறு ஒன்றுமல்ல, அந்த மீனை பிடித்து அந்த ஈட்டியிலே குத்தி இழுத்து வருகிற பொழுது அதிலிருந்து குருதி கொட்டுகிறது. அந்த குருதி கொட்ட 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 அந்த கடலில் இருக்கிற மீன்கள் எல்லாம் வந்து அந்த மீனை பிடித்து சாப்பிடுகிறது. ஆனால் அந்த ஏழை கிழவனிடம் இருப்பதோ ஒரு சிறிய படகு, ஒரு ஈட்டி மட்டும்தான். அந்த சிறுவனும் அந்த படகிலே அமர்ந்திருக்கிறான். அவருக்கு எதிர்ப்பாக அந்த மீன்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அவர் பிடித்து அந்த மெர்லின் என்கிற மீனை பிடித்து இழுத்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் அந்த ஏழை கிழவன் தன்னுடைய இலட்சியத்தை இழக்கவில்லை. வாழ்க்கையில இலட்சியத்தை இழக்காமல் இருப்பவன் தான் வெற்றியாளனாக இருக்கிறான். அப்படியாக 3 நாட்கள் போராடி அந்த மெர்லின் என்கிற திமிங்கலத்திற்கு ஒத்த அந்த மீனை அவர் கரைக்கு கொண்டு வருகிற பொழுது பாதி மீன் தான் கிடைக்கிறது. அந்த ஊரே அதிர்ந்து நிற்கிறது. அந்த ஊர் அதிர்ந்து நிற்கிறது. காரணம் என்ன? 82 நாட்கள் போராடி அவர் தன்னுடைய வெற்றியை பதிவு செய்கிறார். அந்த இடத்துல அந்த கரையில் அந்த மீனை போட்டவுடன் அந்த கதை முடிகிறது. இதில் ஒரு மறுபக்கம் இன்னொரு வரலாற்றை சிந்திக்க தூண்டுகிறது. ஏன் சதாம் ஹுசைன் இந்த கதையை படித்தார்? அது இந்த இடத்துல அது தேவையற்றது. ஆனால் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுவது வேறு ஒன்றுமல்ல, ஒரு ஏழை கிழவனிடமிருந்து ஒரு வாலிப பையன் படித்து கொண்ட மிகப்பெரிய வரலாற்று பாடம் என்ன? இந்த உலகம் சுலபமானது அல்ல, கடலுக்குள் குதிப்பது போலதான். அதேதான் இன்றைக்கு இந்திய சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது, மாறியிருக்கிறது. எதிர்காலம் இந்த இளைஞர்களுக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. போராட்ட குணம் இல்லாதவன் இந்த மனுக்குலத்துல வாழ தகுதியற்றவன் என்ற காரல் மார்க்சினுடைய அந்த மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை இன்று இளைஞர்கள் ஏன் நாமும் கூட கற்றுக்கொள்ளாவிட்டால் மதம் என்ன, அரசியல் என்ன, அமைப்புகள் என்ன, எதுவுமே நம்மை காப்பாற்ற போவதில்லை. இந்த இடத்துல ஒரே ஒரு செய்தியை சொல்லி இந்த இடத்துல எனக்கு வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றியோடு இந்த செய்தியோடு முடிக்கிறேன். நான் அதிகமாக புத்தகங்கள் படித்த காலம் உண்டு. ஐயா பேசிய பொழுது மிகவும் ஆர்வமாக இருந்தது. எத்தனை மேற்கோள்கள் காட்டினார். நான் மாணவனாக இருந்த பொழுது நிறைய புத்தகங்கள் படித்தது உண்டு. இந்த பாழாய் போன ஊடகங்கள் வந்த பிற்பாடு, செல்போன் வந்த பிற்பாடு எல்லாவற்றையும் குட்டிச்சவராக்கி விட்டது. குழந்தைகளுடைய சிந்தனை திறனை, ஏன் நம்முடைய சிந்தனை திறனையும் சிதைத்து விட்டது. ஆக புத்தகம் படிக்கின்ற நேரம் குறைந்து விட்டது என்று சொல்ல வருகிறேன்.
நம் மண்ணில் பிறந்து இந்த தேசத்திற்கு மட்டுமல்ல இந்த உலகத்திற்குமே பெருமை வாங்கி தந்த தலை வணங்கக்கூடிய மாபெரும் தலைவன், முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam சொன்ன ஒரு வார்த்தையை பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஒரு விழாவிலே அவரை அழைத்திருந்தார்கள். அழைத்த பொழுது அவர் வந்தார். வந்து அவரை குத்து விளக்கேற்ற அழைத்தார்கள். முதலிலே குத்து விளக்கேற்ற வந்தார். குத்து விளக்கேற்றுகிற பொழுது அவரிடம் மெழுகுத்திரி கொடுக்கப்பட்டது. அப்பொழுது ஐயா சொன்னார், நான் ஒரு இஸ்லாமியன், என் கையில் இருப்பது மெழுகுதிரி கிறிஸ்தவத்திற்கு அடையாளம். ஆனால் நான் ஏற்றப்போகிற இந்த குத்து விளக்கு வழக்கமாக இந்து சமயத்திற்கு சார்ந்தது. இதுதான் உண்மையான இந்தியாவாக இருக்க முடியும், இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல பதிவு செய்தார். பெரியோர்களே, தாய்மார்களே, ஐயா சொன்னது போல, முன்பு பேசியவர்கள் சொன்னது போல, நான் அங்கி தரித்திருந்தாலும் நான் இந்த நாட்டினுடைய, இந்த மண்ணினுடைய மகன். எனக்கு முதன்மையானது மனிதநேயம், அதற்கு அப்புறம்தான் என்னுடைய மதம். இந்த மனிதநேயம் என்றைக்கு வளர்கிறதோ அன்றைக்கு தான் இதயங்கள் இணைய முடியும். என்றைக்கு இதயங்கள் இணைகிறதோ அன்றைக்குத்தான் இமாலய சாதனையம் படைக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.